ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வேறு லெவலாக நினச்சதை செஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணமாக நம்ம விஜய் இருந்தார். ஸோ இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு என்னங்க வேணும்? அந்த அளவுக்கு தன்னோட ஃபீலிங்ஸை உணர்வை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ சூப்பராக நடந்திருக்காரு, இந்த மூமெண்ட்டை தன்னை சந்தோஷமாக வச்சுருக்காரு அப்படின்றது நம்ம ஹீரோயின் மனசில் அந்த அளவுக்கு விஜய் உயர்ந்திருக்காருன்னு தாங்க சொல்லணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹீரோயினுக்கு எப்பேற்பட்ட மனுஷன் ச்சே அப்படின்ற லெவலில் காதல் கூடிய சீக்கிரம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயினுக்கிட்ட மாற்றங்கள் விஜய் பற்றி பார்க்குறப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லணும். ஸோ விஜய்க்கும் நம்ம ஹீரோயினை சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து தான் ஃப்ரெண்டுக்கிட்ட விஜய்கிட்ட நான் இப்படி எதிர்பார்க்கல, எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த செஞ்சுருக்காரு அப்படி இப்படின்னு புகழ்கிறாங்க. தான் அடி மனசுலேருந்து எந்த விஷயத்தை பார்க்கணுன்னு எதிர்பார்த்தோமோ அதை செஞ்சுருக்காரு, அவர் மேலே நான் மிகப்பெரிய அன்பு வச்சுருக்கேன் அப்படின்ற லெவலில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் விஜய் வந்தோடனே நம்ம ஹீரோயின் பார்க்குற பார்வையே வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிருக்கிறது அவங்க லைஃப்பில் இதுதான் நடந்திருக்கு. ஸோ அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன, நாகுக்கு காசு கொடுத்தோன்னே என்ன கவனிப்பு, நாகு ஒரு காசு கொடுத்தே சூப்பராக கவனிக்க வச்சிடலாம் போல் இருக்குது. ஏன்னா நாகுவோட கேரக்டரை அது தானே, காசுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த வகையில் கொடுத்த சாப்பாடு இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆச்சு. அது இவங்க உட்காந்துட்டு இருக்க லொக்கேஷனில் சாப்பிட்றதெல்லாம் வேறு லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டு இருக்கிற டைமில் ஐயோ அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. பட் அவங்க அண்ணனையும் பார்த்தது பேசுது இதெல்லாம் அவங்களுக்கு இப்பொழுதைக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எல்லாரையும் பார்த்துட்டோம் பேசிட்டோன்ற ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ இந்த சைடில் ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க. ஸோ தங்கச்சியோட ஃபங்க்ஷனில் செஞ்ச சாப்பாடு சாப்பிட கொடுத்து வச்சிருக்கு, அதுவும் விஜய்க்கும் கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம ஹீரோயினை உருட்டி கொடுக்க ஹீரோ சாப்பிட்றாங்க. லொக்கேஷன் வேறு இடம்லாம் செம சூப்பராக இருக்குது. அதுவும் அவங்க வந்து வெறும் சாப்பாடை மட்டும் பிசைஞ்சு கொடுக்குற மாதிரி தெரியலைங்க, அவங்களோட அன்பு வெளிப்படுறது வேறு லெவலில் இருக்குது. ஸோ இனி கொஞ்சம் நம்ம ஹீரோயினுக்கிட்ட பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.